இலங்கை அரசில் இரண்டு பிரதான காரணிகள். ஒன்று அரசியல், அதாவது இனவாதம் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவதுண்டு அரசில். இரண்டாவது மதம். இலங்கையின் மதவாதம் என்று கூறும்போது இலங்கையின் பௌத்த மதம் வந்து அரசியலில் அவர்களின் தலையீடுகள் மிக மிக அதிகம். அஸ்கரிய பீடமாக இருக்கலாம், மல்வத்த பீடமாக இருக்கலாம், அவர்களின் ஈடுபாடு அரசியலில் அதிகம். உங்களுக்கு தெரியும் அரசியலில் பௌத்த துறவிகள் ஈடுபாடு எவ்வளவு அதிகம் என்று சொல்லி. அங்கு போய் பேசியதன் விடயம் என்ன, முக்கியமான விடயங்களைத்தான். இப்ப உதாரணமா நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு புதுசாக பதவி ஏற்கும் போது அல்லது ஒரு விழாவாக இருக்கும் போது, அப்ப அது முக்கியமான தருணங்களில் தான் அவர்கள் அங்கு செல்வது. இப்ப இவர் அங்கு செல்கிறார் என்னும் போது ஒரு முக்கியமான தகவலாகத்தான் அதனை பார்க்க முடியும். அவர் கூறியது போல உண்மைதான், வெளிநாட்டு சக்திகள் இலங்கைக்கு எதிராக இயங்குகிறார்கள் என்பது உண்மை. உதாரணமாக நீங்க பார்க்க போனால் இப்ப இந்தியாவை பொறுத்தவரையிலும் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இப்போது ஆகாத ஒரு விடயம். அதானி குழுமம் வந்து மன்னாரிலிருந்து வெளியேற்றப்பட்டது. மன்னார் பூநகரி, இப்ப பூநகரியையும் மன்னாரையும் ஒரு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடமாகத்தான் இந்தியா கருதியது. ஆனால் அங்கிருந்து வெளியேற்றியது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாகத்தான் பார்க்கலாம் இந்த பூகோள அரசியல் போட்டியில் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், அனலைதீவு பகுதிகளில் சீனா மேற்கொள்ள இருந்த திட்டத்தை நிறுத்தித்தான் இந்தியா அதனை கையகப்படுத்தியிருந்தது. அந்த திட்டத்தை கிட்டத்தட்ட சீனா கொண்டு சென்று மாலத்தீவில தான் அதை போட்டிருந்தது. இப்போது அதிலிருந்து திருப்பவும் இல்லை, இந்தியா வெளியேறி இருக்கின்றது என்று சொன்னால் தற்போது இந்தியா அந்த ப்ரொஜெக்டில் இல்லை. இப்ப இலங்கைக்கு தெரியும் தங்களுக்கு யாரால் ஆபத்து வரும் என்று இலங்கைக்கு தெரியும். ஆனால் இப்ப நீங்கள் கூறியது போல வெளிநாட்டு சக்திகள் இப்ப பெருமளவான கொலைகளை நீங்கள் பார்த்தீர்கள்னு சொன்னால் வெளிநாட்டில் இருந்துதான் அதற்குரிய நிதி உதவிகள் போகின்றது, திட்டங்கள் போகின்றது, எல்லாம் அங்கு வெளிநாடுகளிலிருந்து தான் போகின்றது. அப்ப அவ்வாறு போகும்போது அரசியல் மாற்றத்தை கூட அவர்கள் செய்ய முடியும் என்று இலங்கைக்கு தெரியும்.